இயேசுவின் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த 9வது அதிகாரமானது யோனத்தானினுடைய மகன் மெபிபோசேத்தும் தாவீதினுடைய அந்த உறவை பற்றி இது விளக்கமாக எடுத்து வைக்கிறது. சவுலின் வீட்டார் மீது நான் கருணை காட்டுவேன் என்பதை உணர்ந்து தாவீது அவர்கள் ஆள் அனுப்பி யாராவது இன்னும் இருக்கிறாங்களா கருணை காட்டும் அளவுக்கு என்று வினவ, அங்க சீபா என்ற ஒரு பணியாளர் அவன் வழியாக அறிந்து கொள்ளுகிறார். மெபிபோசேத்து ஒருத்தன், அதாவது யோனத்தானுடைய மகன், கால் ஊனமுற்றவன் அங்கு இருக்கிறான் என்று சொல்ல அவரை அழைத்து அவனுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுக்கிறார். இனி நீ எப்பொழுதும் என்னோடு உணவருந்துவாய் என்ற அந்த ஒரு தகுதியை, பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, இது இவருடைய நிலங்களெல்லாம் இவர்களுக்கு உரியதாக்கக்கூடிய அந்த தன்மையையும், சீபாவிடம் நீ அதை அந்த பகுதிகளை உழுது பயிரிட்டு இவருக்கு கப்பம் கட்டுவாய் என்பதையும் தெளிவுபடுத்தி ஆள் அனுப்புகிறார். அன்றிலிருந்து மெபிபோசேத்து அரசர் தாவீதோடு உண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நினைத்து பாருங்க, தாவீது எவ்வளவு பெருமைக்குரியவராக இருக்கிறார். தன்னுடைய வாக்குக்கு இணங்க சவுலுடைய குடும்பத்தாரை எவ்வளவு மகிமைப்படுத்தக்கூடிய செயலை செய்வதை நாம் உள்வாங்கும் பொழுது நன்றி உள்ள மக்களாக நாமும் இருக்க முயற்சி எடுப்போம் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். யோனத்தானின் பொருட்டு சவுலின் வீட்டாருக்கு நான் கருணை காட்டுவதற்கு இன்னும் யாரேனும் இருக்கின்றனரா என்று தாவீது கேட்டார். சவுலின் வீட்டை சார்ந்த சீபா என்ற ஒரு பணியாளன் இருந்தான். அவனை தாவீதிடம் கூட்டிச் சென்றனர். நீதான் சீபாவா என்று அரசர் அவனிடம் கேட்க, அடியேன்தான் என்று அவன் பதிலளித்தான். கடவுளின் கருணையை நான் சவுலின் வீட்டாருக்கு காட்டுவதற்கு இன்னும் யாரேனும் இருக்கின்றனரா என்று அரசர் கேட்டார். யோனத்தானுடைய மகனாகிய இருக்கால் ஊனமுற்ற ஒருவன் இருக்கிறான் என்று அரசரிடம் சீபா பதிலளித்தார். எங்கே அவன் என்று அரசன் அவனிடம் கேட்க, லோதபாரில் அம்மியேலின் மகன் மாக்கீரினுடைய வீட்டில் அவன் இருக்கிறான் என்று அரசரிடம் சீபா கூறினான். லோதபாருக்கு ஆள் அனுப்பி அம்மியேலினுடைய மகன் மாக்கீரினுடைய வீட்டிலிருந்து அவனை அரசர் தாவீது கொண்டு வரச் செய்தார். சவுலின் புதல்வரான யோனத்தானுடைய மகன் மெபிபோசேத்து தாவீதிடம் வந்து முகங்குப்புற விழுந்து வணங்கினான். மெபிபோசேத்து என்று தாவீது அழைக்க, இதோ உன் அடியான் என்று அவன் பதிலளித்தான். தாவீது அவனிடம், அஞ்சாதே, உன் தந்தையாகிய யோனத்தானினுடைய பொருட்டு நான் உனக்கு கருணை காட்டுவது உறுதி. உன் மூதாதை சவுலின் நிலம் அனைத்தையும் உனக்கு மீண்டும் கிடைக்கச் செய்வேன். நீ எப்போதும் என்னுடன் உணவருந்துவாய் என்று கூறினார். அவன் வணங்கி, நான் செத்த நாய் போன்ற பணியாளன், நீர் என்னை கடைக்கண் பார்ப்பதற்கு எனக்கு என்ன தகுதி உள்ளது என்றான். பிறகு சவுலின் பணியாளனாகிய சீபாவை அரசர் அழைத்து, சவுலுக்கும் அவர்த்தம் வீட்டார் அனைவருக்கும் உரியதெல்லாம் நான் உன் தலைவனுடைய பேரனுக்கு அளித்து விட்டேன். உன் தலைவனுடைய பேரன் உண்பதற்காக நீயும் உன் பிள்ளைகளும் உன் பணியாளர்களும் நிலத்தை உழுது விளைச்சலை கொண்டு வருவீர்கள். ஆனால் உன் தலைவனுடைய பேரன் மெபிபோசேத்து எப்பொழுதும் என்னுடன் உணவருந்துவான் என்று கூறினார். என் தலைவராம் அரசர் தம் பணியாளருக்கு இட்ட அந்த கட்டளைப்படியே உன் பணியாளனும் செய்வான் என்று அரசரிடம் சீபா கூறினான். இளவரசர்களினுடைய ஒருவரைப் போலவே மெபிபோசேத்து தாவீதுடன் உணவருந்தி வந்தான். மெபிபோசேத்தைக்கு மீகா என்ற ஒரு இளைய மகன் இருந்தான். சீபாவின் வீட்டை சார்ந்த அனைவரும் மெபிபோசேத்தினுடைய பணியாளராக இருந்தனர். இருக்கால் ஊனமுற்ற மெபிபோசேத்து அரசருடன் தொடர்ந்து உணவருந்தி வந்தான். எனவே எருசலேமிலேயே தங்கியிருந்தான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.